இங்க லண்டன்ல அஃப்ரீன்ற ஒரு பாகிஸ்தானி பொண்ணு படிச்சிட்டு இருப்பா. அந்த பொண்ணுக்கு இந்தியானா சுத்தமா பிடிக்காது. ரோட்ல நின்னுட்டு இருக்க கார்ல ஒரு இந்தியன் கொடி இருக்கிறத பார்த்துட்டு கோவத்துல அந்த காரையே எரிச்சிடுறா. அந்த காரோட ஓனர் ஒரு பெரிய ஆளா இருப்பாரு. உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது ஒரே ஒரு மன்னிப்பு தான், அதை மட்டும் கேட்டுன்னு சொல்லி கேக்குறாரு. ஒரு இந்தியன் கிட்ட என்னால மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்ப அந்த காருக்கான மதிப்பு 10 லட்சம், அதை எத்தனை வந்து குடுன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நான் அந்த 10 லட்சத்தையே கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அங்க வந்து போறா. இவளுக்குன்னு இருக்கிறது தாத்தா மட்டும் தான். அவர் கூட சண்டை போட்டு இருக்கதால இப்ப ஒரு நாள் கழிச்சு தாத்தா பார்த்து காசு கேட்கலாம்னு சொல்லிட்டு போறா. பார்த்தா அந்த பொண்ணோட தாத்தா கொஞ்ச நாள் முன்னாடி இறந்து போயிருப்பாரு. இது இன்ஃபார்ம் பண்றதுக்கு அந்த பொண்ணுக்கு அவங்க அங்கிள் கால் பண்ணிருப்பாரு. அதை கூட இந்த பொண்ணு அட்டன் பண்ணிருக்க மாட்டா. இப்ப அங்க இருக்கிற வக்கீல் அங்கிள் கிட்டயும் என்னோட தாத்தா காசு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேக்குறா. உன்னோட தாத்தா உனக்காக ஒரு லெட்டர் கொடுத்திருக்காரு, அந்த லெட்டரை இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாதான் உனக்கு காசுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இப்ப இந்த பொண்ணுக்கு வேற வழி தெரியல, கண்டிப்பா அவர்கிட்ட காசு கொடுக்கணுன்றதுக்காக இப்ப இவளுமே இப்ப இந்தியாவுக்கு கிளம்பிடுறா. இந்த லெட்டர் சீதா லட்சுமின்றவங்களுக்காக ராமன்றவர் எழுதிருப்பாரு. ஹைதராபாத்ல இருக்க ஒரு பெரிய பேலஸோட அட்ரஸ் தான் எழுதிருப்பாங்க. இப்ப இந்த பேலஸ் ஒரு ஸ்கூலா மாறி இருக்கும். அங்க போய் விசாரிச்சா சீதா லட்சுமி யாருமே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அங்க இருக்க ரெக்கார்ட்ஸ் கூட செக் பண்ணி பாக்குறாங்க, எந்த ஒரு ஹிண்ட்டுமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த லெட்டர் கூட ஒரு பேட்ச் ஒன்று கொடுத்திருப்பாங்க. அது இந்தியன் சோல்ஜர்ன்றதால ராம் ஒரு இந்தியன் சோல்ஜர் தெரிஞ்சுக்கிட்டு இப்ப இந்தியன் ஆர்மில இருக்கிறவங்க கிட்ட போய் இது மாதிரி ஆர்டிகலுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்னு சொல்லிட்டு இப்ப ராம பத்தி கேக்குறாங்க. கீழ இருக்க லைப்ரரியில எல்லா டேட்டாவுமே கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புறாங்க. ஒரு வழியா ராம பத்தின ஒரு ஆர்டிகல் இப்ப கிடைச்சிருது. இப்ப ராம் பக்கத்துல நிக்கிற அவரோட ஃப்ரெண்டோட அட்ரஸ் கிடைச்சிருக்கும். இப்ப அங்க போய் விசாரிக்கும் போது இப்ப ராம பத்தி அவருமே இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறாரு. 20 வருஷத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் டெரரிஸ்டும் உங்க கவர்மெண்ட் சேர்ந்து காஷ்மீர்ல ஹிந்துஸும் முஸ்லிம்ஸும் ஒன்னா இருக்கிறது பிடிக்காம 18 வயசு கீழ இருக்கிற 5 டெரரிஸ்ட இப்ப மக்களோட மக்களா காஷ்மீர்ல போய் இருக்க சொல்றாங்க. இது மாதிரி பாகிஸ்தானை சேர்ந்த டெரரிஸ்ட் 5 பேர் இது மாதிரி காஷ்மீருக்கு வந்துட்டாங்கன்ற இன்ஃபர்மேஷனை வேற ஒரு இன்ஃபார்மரை வச்சு அதை இந்தியன் ஆர்மி கிட்ட சொல்ல சொல்லிடுறாங்க. இப்ப இந்தியன் ஆர்மியும் இந்த 5 பசங்க டெரரிஸ்ட் தான் தெரிஞ்சுக்கிட்டு.